பிஹைண்ட்வுட் செய்தி எதிரொலி. படிக்க ஆசை, ஆனால் பணம் இல்லை என மகனுக்காக கண்ணீர் விட்ட தாய்க்காக வீடு தேடிச் சென்ற ஐஐடி மாணவனின் வாழ்வை திசை திருப்பும் முயற்சி. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மாணவர் வென்றுவிட்டால் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் இவர்தான் முன் உதாரணம்.
ஏதோ உங்களால் முடிஞ்சது. வருஷத்துக்கு நாங்கள் ஒரு வாட்டி கால் மாற்றி இருக்கிறோம். ஏதோ நீங்களாக பார்த்து ஏதோ இப்போ உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
தஞ்சை கண்டியூர் காளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த சசிகுமார் சத்யா தம்பதியின் மூத்த மகன் சபீர்குமார் 2 வயதாக இருக்கும்போது விபத்து ஒன்றில் சிக்கி தனது கால் ஒன்றை முழுமையாக இழந்து விட்டார். அந்த தாய் பள்ளிக்கும் அந்த மாணவனின் பல தேவைகளுக்கும் தூக்கி கொண்டே சுமந்து சென்று தற்போது 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுவிட்ட அந்த மாணவன் உயர் படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தும் கூலி வேலைக்கு சென்று வரும் அந்த தம்பதியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என அவர் கண்ணீர் விடுத்திருந்த நிலையில் ஐஐடி மெட்ராஸ் திட்ட தலைவர் Hari krishnan அந்த மாணவரை இல்லம் தேடி சென்று பேருதவி புரிந்திருக்கிறார். அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் திட்டத்தின் கீழ் அந்த மாணவனை JEE நுழைவு தேர்வு இல்லாமல் ஐஐடி டிகிரி வழங்குவது, அது குறித்த 6 மாத பயிற்சியை வழங்கி மாணவனை கல்வி அறிவில் சிறந்தவனாக மாற்றுவதற்கு ஐஐடி தகுதி தேர்வுக்கான பயிற்சியை அளித்து வீட்டிலிருந்தே அவர் கல்வி பயில வழிவகை செய்திருக்கிறார்கள். ஒருவனுக்கு மீன் வாங்கி தருவதை விட மீன் பிடிக்க கற்றுத்தர வேண்டும் என்ற முனைப்பில் இயன்றதை செய்வோம், இணைந்து செய்வோம் என கரம் கோர்த்திருக்கும் ஐஐடி மெட்ராஸ் திட்ட தலைவரும் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான Hari krishnan உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன.